Hi, welcome to Vijay Talkies. நான் உங்கள் விஜயானந்த். சினிமா நிகழ்ச்சிகள்லாம் தொகுத்து வழங்குற ஒரு தொகுப்பாளி ஒருத்தவங்க நேற்று வந்து தனுஷ் பட நிகழ்ச்சியில வந்து ஒரு இளைஞர் வந்து தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அது பெரிய சர்ச்சையாகி ஒரு பெரிய ரணகலம் ஆகிருக்கு. அந்த பையன் வந்து அந்த அம்மா காலிலலாம் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கான். அதுதான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதை பற்றி ஒரு டீட்டெயிலாம் பார்க்க போகிறோம். அதே போல் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்த தளபதி விஜய் மீது செருப்பு வீசின தொடர்பாக அவங்க ரசிகர் மன்றத்தில் ஒரு கோயம்பேடு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமாக ஒரு டீட்டெயிலையும் பார்க்க போகிறோம் ஷோவில் இன்னைக்கு. வாங்க. தனுஷ் நடிச்சு பொங்கலுக்கு வெளியாக படம் வந்து கேப்டன் மில்லர். இந்த படத்தை வந்து அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா வந்து நேற்று பிரம்மாண்டமா சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. இதுல வந்து திரைப்பட பிரபலங்கள், அந்த படத்தில் நடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாம் கலந்துட்டாங்க. தனுஷோட ரசிகர்கள் எக்கச்சக்கமா வந்திருந்தாங்க. இந்த படத்துல வந்து ஒரு சின்னதா ஒரு குட்டியா ஒரு ரோல் நடிச்சிருக்காங்க ஐஸ்வர்யான்னு ஒரு பொண்ணு. அவங்க தான் வந்து சமீப காலத்துல திரைப்பட நிகழ்ச்சிகள்லாம் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு அவங்களும் அவங்க சார்ந்த நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. நிகழ்ச்சி முடிஞ்சு நைட் எல்லாரும் கிளம்புறப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்து ஐஸ்வர்யா கிட்ட சும்மா ஒரு தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. அது வந்து உடனே வந்து பெரிய சர்ச்சையா இருக்கு. டக்குன்னு அவங்க விழிச்சிட்டு பார்த்த உடனே சட்டையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அவங்க ஒரு தப்பிச்சு ஓட பார்த்துருக்கான். பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் அந்த பையனை பிடிச்ச உடனே அப்புறம் ஐஸ்வர்யா அவங்களை கண்ணா பின்னான்னு திட்டி காலில் விழுந்து மன்னிப்பு கேள்றா அப்படிங்கிறாங்க. அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறார் அந்த பையன். அதுக்கப்புறம் அவங்கள ஒரு நாலு அடி அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் தெரிச்சு ஓடுறான் அங்கிருந்து. இது வந்து பயங்கர சர்ச்சையாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா இந்த வீடியோ ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. இது வந்து நேத்திக்கு, இதுக்கு முன்னாடி ஐஸ்வர்யாவுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. என்னன்னா, ஒரு திரைப்பட நிகழ்ச்சி வந்து சென்னை சாலிகிராமம் பிரசாத் லேப்ல நடந்துட்டு இருந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து ஒன் ஆஃப் the கெஸ்டா வந்து கூல் சுரேஷ் வந்திருந்தாரு. அவர் தான் இப்போ யூடியூப் சூப்பர் ஸ்டார் ஆச்சே. அந்த நிகழ்ச்சியில வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒரு வித்தியாசமா ஏதாவது ஒன்று பண்ணுவாரு. அந்த சினிமா நிகழ்ச்சியில வந்து கழுத்துல மாலை போட்டாங்க அவருக்கு. அந்த மாலையோட பேச வந்தவர் பக்கத்துல தொகுப்பாளி வந்து கூல் சுரேஷை கூப்பிடுறப்ப மேடைக்கு பேசுறதுக்கு அழைச்சிருந்தாங்க. அவர் வந்த ஒருத்தர் ரொம்ப சிறப்பா தொகுத்து வளர்ந்துகிட்டு இருக்காங்க அந்த நிகழ்ச்சியை. ஸோ உண்மையிலேயே அந்த மாலை வந்து தொகுப்பாளினிக்கு தான் போடணும் அப்படின்னு சொல்லி கழுத்துல அந்த மாலையை கட்டி தொகுப்பாளினி கழுத்துல மாலையை போட்டார். இது வந்து அவங்க உடனே அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாம முழிச்சாங்க. அது ரொம்ப தவறா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த நிகழ்ச்சியில இருந்த மன்சூர் அலிகான் உடனே வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு பொது இடையில வந்து ஒரு இளம்பெண் கழுத்துல மாலை போடுறது ஒரு தவறான செயல், அவங்க அனுமதி இல்லாம, அதனால வந்து அது தவறு அப்படின்னு சொல்லி அப்ப பிரச்சனையாச்சு. அப்புறம் கூல் சுரேஷும் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாரு. இந்த மாதிரி வந்து அவர் விளையாட்டா பண்ண போய் அது எவ்வளோ ஒரு அந்த பொண்ணோட மனதை புண்படுத்துற மாதிரி ஆச்சு அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில வந்து எல்லாரும் வந்து பேசுனாங்க. அதே போல நேத்து வந்து தனுஷோட படத்துல வந்து பட விழாவில் வந்து இது மாதிரி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடந்தது. உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிற விஷயம். அவங்க உண்மையிலேயே ஐஸ்வர்யாவோட தமிழ் வந்து ரொம்ப அவ்வளோ அழகா இருக்கும். ரொம்ப அழகான தமிழ் உச்சரிப்பு பேசக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து நடந்தது உண்மையிலேயே வந்து வருத்தம் அளிக்கிறது. இது குறித்து வந்து அவங்க வந்து தனக்கு ஏற்பட்ட அந்த பாலியல் தொந்தரவு குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கணும், அந்த இளைஞர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சி வாயில நம்ம சொல்லிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அவர் வந்து கேப்டன் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக கடந்த இருபத்தெட்டாம் தேதி இரவு சுமார் பத்தொன்பது மணி அளவில் கோயம்பேட்டில் உள்ள அந்த தேமுதிக தலைமை அலுவலகத்துல விஜயகாந்த் உடல் வைக்கப்பட்ட இடத்துக்கு வந்திருந்தாரு. அப்ப அஞ்சலி செலுத்திட்டு பிரேமலதா விஜயகாந்த்ட்டையும் துக்கத்தை விசாரிச்சுட்டு அவர் கிளம்பி போறப்ப அவர் கார்ல ஏறதுக்கு முன்னாடி அவர் காரை நோக்கி, அதாவது அவரை நோக்கி வந்து யாரோ ஒரு அடையாளம் தெரியாத நபர் வந்து செருப்பை வீசினார். அந்த நிகழ்ச்சி வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு கேவலமான செயல், ஒரு அசம்பாவிதமான ஒரு செயல். அதை வந்து அதுக்கப்புறம் விஜய் ரசிகர்கள் பயங்கரமா வந்து மனவேதனையில இருந்தாங்க. இன்னைக்கு வந்து காலம்பரை தென் சென்னை மாவட்ட தலைவர் அப்னு அப்படிங்கிறவர் வந்து சென்னை கோயம்பேடு காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுத்திருக்காரு. அந்த புகார்ல வந்து இந்த மாதிரி கோயம்பேட்டுக்கு அஞ்சலி செலுத்த வந்த எங்க தளபதி விஜய் மீது யாரோ அடையாளம் தெரியாத நபர் வந்து ஒரு செருப்பு வீச முயற்சி பண்ணாரு. இது உண்மையிலே வந்து தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த விஜய் ரசிகர் மன்ற நிர்வாகிகள் மனதையும் புண்படுற மாதிரி இருக்கு. திரைப்படத்துல வந்து விஜயை நேசிக்கிற லட்சக்கணக்கான ரசிகர்கள் மனதையும் புண்படுத்துற மாதிரி இருக்கு. சம்பந்தப்பட்ட அந்த நபரை கண்டுபிடித்து அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனுவில் அவர் கேட்டிருக்காரு. கோயம்பேடு போலீசாரும் அந்த மனுவை வாங்கி தகுந்த நடவடிக்கை எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே வந்து இந்த ஒரு விஷயம் வந்து தவிர்த்திருக்கலாம் அன்னைக்கு. இது உடனே வேண்டாம், இது யாரும் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி விஜய் அன்னைக்கே அங்க இருந்த மீடியா கிட்டலாம் ரெக்வஸ்ட் பண்றதாகவும் அதே மீறி சோசியல் மீடியாவில் வந்து இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங் ஆனதாகவும் சொல்லப்படுது. ஆனாலும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பொது இடத்துல பகிர்றப்ப கொஞ்சமாவது நமக்கான அந்த சுய ஒழுக்கத்தோடு இருந்தால் பெட்டரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கணும் எல்லாருமே. ஏன்னா எல்லாருக்கும் தான் அந்த ஒரு அசிங்கங்கிறது எல்லாருக்கும் தான். அதனால செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம் இதில் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்ட அந்த விஷய விஷயம். நாளை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜயானந்த், சைனிங் ஆஃப்.